அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல 2025ஆம் வருடம் மார்ச் மாதத்துல திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில்ல pournami girivalam வரக்கூடிய நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில 14 கிலோமீட்டர் பௌர்ணமி தினத்துல வலம் வருவது உடலுக்கும் மனதிற்கும் மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பௌர்ணமி நாள்ல நம்ம எந்த நேரத்துல வேணா கிரிவலம் வரலாமா அப்படின்னு கேட்கிறவங்களும் உண்டு. எப்பொழுதுமே பௌர்ணமி முழு நிலவு வெளிச்சம் நமது உடலில் படுவது நமது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் வருடத்துல மார்ச் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பௌர்ணமி. பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பமாகி எப்பொழுது முடியுதுங்கிற தகவலையும் நம்ம பார்க்கலாம். 13/3/2025 வியாழக்கிழமையன்று காலை 11:40 பௌர்ணமி திதி ஆரம்பமாகி 14/3/2025 வெள்ளிக்கிழமையன்று பிற்பகல் 12:57 பௌர்ணமி திதி முடிவடைய உள்ளது. அதனால 13/3/2025 வியாழக்கிழமையன்று pournami girivalam வருவது மிகவும் சிறப்பு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இரண்டு பஞ்சாங்கங்கள் இருக்கிறதுனால பௌர்ணமி திதி நேரத்துல சிறிதளவு மட்டுமே வேறுபாடு வரலாம். இந்த பௌர்ணமி கிரிவலத்தை நாம் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் பயன்படுத்துவோம். நமது உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.